ஒருவர் வந்து கொத்தனார் வேலை செஞ்சாலும் அவர் எனக்கு வாஸ்து தெரியும் அப்படிங்கிறாரு. அதில் இப்போ வாஸ்து நிபுணர்னு பயணப்படுறவங்க சொற்ப அளவு தான் இருக்காங்க. அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு மீடியா துறைக்கு வர்றதில்லை. அரும்பு மீசை முளைத்த இளைஞர்கள் கூட வாஸ்து சொல்கிறாங்க. அவருடைய வயது வந்து எங்களுடைய அனுபவம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். வடமேற்குலனா டாய்லெட் பாத்ரூம் இருக்கணும், இல்லை படிக்கட்டு அப்படின்னா நம்ம உச்சத்தில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வாஸ்து அது இல்லை. திருமணத்துக்கு பரிகாரம் சொல்கிறார். கிழக்கு பக்கம் அடைபட்டதை சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு அப்படிம்பார். அவருக்கே திருமணம் ஆகலை, ஆனால் அவர் பரிகாரம் சொல்லுவார். ஏன் ஐயா உங்களுக்கு திருமணம் நடைபெறலைன்னா, எனக்கு கர்மா, என்னோட ஜோதிடத்தில் இப்படி இருக்குது, என்னோட வாழ்க்கையில் இப்படி இருக்குதும்பார். அப்போது உங்களுக்கு மட்டும் எப்படி அவர் மாற்ற முடியும்? இருக்கிற கடனுக்கு சொத்தை விற்று கட்டிட்டாங்க, கேபிட்டல் போட்டு மீண்டும் ரன் பண்ண முடியல. இப்போ ரன் பண்ண முடியாத அந்த கட்டடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வாஸ்து தவறுன்னு அந்த கட்டடத்தை பாதி இடித்து அது அப்படியே பாலடைஞ்ச கட்டம் மாதிரி நிற்கிது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீ சத்குரு வாஸ்து நிறுவனர் சுபவாஸ்து கர்த்தா Vastu Thangadurai அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
நல்லது சார், எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கிறேன்
சார். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வாஸ்து தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஜோதிடர்கள் எடுத்துக்கிட்டாலும் எனக்கு வாஸ்து தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு தனியா இருக்காங்க. அது போக நியூமராலஜிஸ்ட் எடுத்தாலுமே அவங்களும் எனக்கு வாஸ்து தெரியும்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யார் தான் சார் வாஸ்து நிபுணர்? யாரை தான் நம்ம வந்து உண்மையா இவங்க தான் வாஸ்து நிபுணர்னு கண்டுபிடிக்கிறது? மக்களுக்கு எப்படி அது தெரியும்?
இப்போது இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய உலகை நம்மளை ஆட்கொண்டிருக்குன்னா அது மீடியா. இன்றைக்கி மீடியாவில் பேசுகிறவங்க எல்லாருமே ஒரு செலிப்ரிட்டியாக ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. அந்த வகையில் நீங்கள் அது வாஸ்து ஆகட்டும், ஜோதிடமாகட்டும், அதே போல் ஆன்மீகம் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லோரும் வந்து யூடியூப்பில் பேசுனா அது உண்மை அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் மனநிலை இருக்குது. அது முற்றிலும் தவறு. அந்த மாதிரி ஒரு மனநிலை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் நான் சொல்கிறத ஆராய்ந்து பாருங்கள். ஏன்னா முப்பது ஆண்டுகள் இல்லை ஐம்பது ஆண்டுகள் ஒருவர் வந்து கொத்தனார் வேலை செஞ்சாலும் அவர் எனக்கு வாஸ்து தெரியும் அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா மேஸ்திரியாக இருக்கார், அவரும் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் மேஸ்திரியாக வந்து வேலை பார்க்குறாரு, அவரும் எனக்கு வந்து வாஸ்து தெரியும் அப்படிங்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் அப்படியே அது பரிமாணமாகி அவர் இன்ஜினியராக கன்வெர்ட் ஆகிடுறார். நான் வந்து பில்டிங் இன்ஜினியர் அப்படிங்கிற அளவுக்கு மாறிடுறாங்க. ஸோ இவங்களுக்கு வாஸ்து தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி அவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களை பார்த்தா தான் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு வகையினர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியா. இன்றைக்கி படித்த இளைஞர்கள் எல்லாருமே மீடியா துறையில் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராமா, யூடியூப் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி ஈஸியாக ஓப்பன் பண்ணி ஒரு சேனலை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி எதில் அதிக வருமானம் வருது அப்படிங்கிறத சர்ச் பண்ணுறாங்க.
ஈஸியாக வருமானம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு பயணப்பட தான் அவங்க முயற்சிக்கிறாங்க. அப்போது வாஸ்து அப்படின்னா நீங்கள் புத்தகத்தில் படிச்சுட்டு நான் வாஸ்து நிபுணர்னு இன்றைக்கி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதுபோல் யூடியூப்பை பார்த்து வாஸ்து நிபுணர் ஆனவங்க இன்றைக்கி நிறைய பேர் வந்துட்டாங்க.
நிச்சயமா.
காலம் அப்படி மாறிடுச்சு. அப்போது இதற்காகவே ஆய்வு செய்து இதற்காகவே கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பயணப்பட்டு ஒவ்வொரு வீடுகளாக பார்த்து வீடுகள் இருக்கக்கூடிய தவறுகள் என்ன இருக்குது, அதனால் பாதிப்புகள் என்ன இருக்குதுன்னு பார்த்து பார்த்து சொல்லி அதில் இப்போ வாஸ்து நிபுணர்னு பயணப்படுறவங்க சொற்ப அளவு தான் இருக்காங்க. அவர்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு மீடியா துறைக்கு வர்றதில்லை. இப்போ மீடியா துறை ஆக்குபை பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்றைய இளைஞர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இன்றைக்கி இதை பண்ணுறாங்க.
ம்.
அப்போது பொதுவாகவே பொதுமக்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்கிறப்ப அந்த வாஸ்து நிபுணர் எப்படிப்பட்டவர், அவருடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். இன்றைக்கி அரும்பு மீசை முளைத்த இளைஞர்கள் கூட வாஸ்து சொல்கிறாங்க.
நிச்சயமா.
அவருடைய வயது வந்து எங்களுடைய அனுபவம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் அதற்காக நான் வந்து பெரிய ஒரு ஞானி அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. இருந்தாலும் அனுபவத்துக்கு ஒரு மரியாதை மதிப்பு அப்படிங்கிறது எல்லா துறையிலுமே இருக்குது. ஏன்னா என்னதான் படிச்சிருந்தாலும் என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் அனுபவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அப்போது அனுபவப்படாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதனால பாதிக்கப்படுறது யாருன்னா நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவர்கள் தான். அப்போது நிறைய இடங்களுக்கு நாங்கள் பயணப்படும் பொழுது பார்க்குறோம், ஒரு மிகப்பெரிய வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பார்த்தவங்களா இருக்காங்க. சமீபத்தில் இதே மாதிரி ஒரு இடத்துல நடந்துச்சு. கிட்டத்தட்ட அவங்க யார் யாரெல்லாம் இந்த யூடியூப்பில் அதிக அளவு சேனலில் பேசுகிறாங்களோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு பெருந்தொகையும் கொடுத்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதனால் எதுவுமே நடக்கலை. அப்புறம் ஒரு நண்பர் மூலியமாக என்னை அழைத்தாங்க. அப்புறம் நான் போய் அந்த இடத்துல பார்த்தேன். பார்க்குறப்ப தான் சொன்னாங்க, இவங்க வந்து பார்த்தாங்க, எல்லாத்துக்கும் இத்தனை இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தோம், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னாங்க. இந்த வாஸ்து அப்படிங்கிறது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வடகிழக்கில் ஜன்னல் இருக்கணும், தென்கிழக்கில் சமையலறை இருக்கணும், தென்மேற்கில் பெட்ரூம் இருக்கணும், வடமேற்குலனா டாய்லெட் பாத்ரூம் இருக்கணும், இல்லை படிக்கட்டு அப்படின்னா நம்ம உச்சத்தில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வாஸ்து அது இல்லை. மீண்டும் என்னோடய பதிவுகளை தொடர்ந்து பதிவிடுறேன். நீங்கள் வாஸ்து அப்படின்னா ஒரு வீட்டுக்கு தலைப்பகுதி எங்கே, கால் பகுதி எங்கே, வயிற்று பகுதி எங்கே, இப்படி ஒவ்வொரு பகுதிகளாக பிரிக்கிறோம். இதை மனிதனோட ஒப்பிட்டு தான் நம்ம பிரிக்கிறோமே ஒழிய மனிதனும் வீடும் கல் மண் செங்கல்களால் கட்டப்பட்ட இடமும் ஒன்றா அப்படின்னா ஒன்று இல்லை. ஒப்பீடுக்காக சொல்கிறத வந்து நம்ம அப்படி எடுத்துக்க கூடாது. அதனால் இந்த வாஸ்து பார்க்குறப்ப ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுங்க. ஏன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒரு வாஸ்து நிபுணர் வர்றாங்க அப்படின்னாலே அவருடைய பின்புலத்தை நீங்கள் கொஞ்சம் விசாரிக்கணும். அவருக்கு திருமணம் ஆயிடுச்சா, குழந்தைகள் இருக்காங்களா, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்காங்களா, அவங்க கணவன் மனைவியோடு தான் இருக்காங்களா, இல்லை பிரிஞ்சிருக்காங்களா, அவங்களுடைய குடும்ப பின்னணிகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு விசாரிக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அவங்கள தேர்ந்தெடுக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணணும். இன்றைக்கி திருமணமே ஆகாத வாஸ்து நிபுணர் வந்து திருமணத்துக்கு பரிகாரம் சொல்கிறார். கிழக்கு பக்கம் அடைபட்டதை சரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு அப்படிம்பார். ஆனால் அவருக்கே திருமணம் ஆகலை, ஆனால் அவர் பரிகாரம் சொல்லுவார். அப்போது நீங்கள் மக்கள் தான் இதை தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா நிறைய இடங்களை பார்க்குறோம், திருமண தடைக்கு கூப்பிட்டு பார்க்குறாங்க, தொழில் தடைக்கு கூப்பிட்டு பார்க்குறாங்க, குடும்ப உறவுகள் பாதிக்கப்பட்டு கணவன் மனைவி பிரிவுகள் ஏற்பட்டு அதுக்கு அவங்க ஒன்று சேருவாங்களா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கூப்பிட்டு பார்க்குறாங்க. பட் அந்த விஷயங்கள் அந்த வாஸ்து நிபுணருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கணும்ல, அதை யோசிக்கிறதே இல்லை. இவங்களுக்கு வந்து யூடியூப்பில் பேசினா போதும், அவர் மிகப்பெரிய வாஸ்து நிபுணர், இவர் அழைச்சா எனக்கு வந்து எல்லாம் நடக்கும்னு சொல்லி நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையை வந்து நான் குறை சொல்லலை. அவங்க ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து பார்க்குறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஏன்னா ஒரு வாஸ்து நிபுணர் வந்து அவருடைய குறையவே சரி செய்ய முடியலைன்னா உங்களுடைய குறையை எப்படி சரி செய்ய முடியும்? அவருக்கு குடும்பம் அப்படின்னு ஒன்று இருந்தால் தானே உங்கள் குடும்பத்தை வந்து சரி பண்ண முடியும். அவருக்கு குழந்தைகள் அப்படின்னு இருந்தால் தானே உங்களுக்கு குழந்தை தேவைன்னா குழந்தைக்கான பரிகாரம் சொல்ல முடியும். அவருக்கு திருமணம் நடந்திருந்தானே தானே திருமணம் அப்படிங்கிறதுக்கு பரிகாரம் சொல்ல முடியும். அவருக்கே எதுவுமே இல்லைன்னா அவர் சொல்கிறது உங்களுக்கு நடக்கும்னு நினைக்கிறது உங்களுடைய அறியாமை. அதனால் அந்த வகையில் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் நீங்கள் முடிவெடுக்கணும். ஏன்னா இது எல்லாமே மக்களாகிய நீங்கள் தான் முடிவெடுக்கணும். நாங்கள் உங்களுக்கு வழிகாட்ட தான் முடியும். இதுக்கு மேலே நாங்கள் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யாரையுமே தேர்வு செய்ய கொடுக்க முடியாது. இதை மீறி நீங்கள் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டு மாற்ற முடியல அப்படின்னாங்கன்னா அந்த வாஸ்து நிபுணரோ ஜோதிடரோ சொல்கிற அடுத்த வார்த்தை உங்களுக்கு கர்மா, கர்மா பாதிக்கப்பட்டிருக்கும்பாங்க.
ஆமா சார், அதுவும் ஒரு விஷயம் சொல்றாங்க. ம்.
ஆமாம், அப்போ இந்த கர்மா பாதிக்கப்பட்டதுன்னா அவரே கர்மாவில் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஒரு வாஸ்து நிபுணரே கர்மாவில் பாதிக்கப்பட்டு அவருக்கே கல்யாணம் ஆகலை, நாற்பத்தஞ்சு வயசாகி ஐம்பது வயசாகி கல்யாணம் நடக்கலை. அவர் உங்கள் கர்மாவை எப்படி மாற்றுவார்? இது நடைமுறையில் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஏன் ஐயா உங்களுக்கு திருமணம் நடைபெறலைன்னா எனக்கு கர்மா, என்னோடய ஜோதிடத்தில் இப்படி இருக்குது, என்னோடய வாழ்க்கையில் இப்படி இருக்குதும்பார். அப்போது உங்களுக்கு மட்டும் எப்படி அவர் மாற்ற முடியும்? இந்த உலகத்தில் தீர்வு கிடைக்காத விஷயங்களே இல்லை. எப்போவுமே ஒரு வெற்றி அப்படின்னா தோல்வி நிச்சயம் உண்டு, தோல்வி அப்படின்னா வெற்றி நிச்சயம் உண்டு. அதுபோல தான் பாதிப்பு அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதுக்கான தீர்வு அப்படிங்கிறது இருக்குது. இது தெரியாமல் எல்லாருமே வந்து பொதுவான ஒரு முறையை எடுத்துக்கிட்டு எதையோ அவர்களுக்கான பிரச்சனைகள் தீர்ந்தால் சரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதனால் ஏமாற்றங்கள் தான் அடைகிறாங்க. ஸோ அதிலிருந்து மக்கள் விழிப்புணர்வாக இருந்து ஒரு நல்ல வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்க வேணும் அப்படிங்கிறத தான் நான் மீண்டும் மீண்டும் பதிவிடுகிறேன். இப்போ தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே வர்றேன்.
நிச்சயமா சார். இப்ப அதே மாதிரி தான் மக்கள் டாப் டென்ல இருக்க வாஸ்து நிபுணர்களை பா வச்சுட்டு வாஸ்து பாக்குறாங்க. அந்த இடத்துல எல்லாமே வந்து சரியில்லாம போயிருது. அதற்கு என்ன காரணமா இருக்கும் சார்? வாஸ்து நிபுணர்கள் பார்த்தது சரியில்லையா, இல்ல அந்த இடத்துல ஏதோ சரி பண்ணாம விட்டது குறையா இருக்குமா சார்?
நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப சிறப்பான கேள்வி. சமீபத்தில் பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தில் ஒரு இடத்துல வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அங்கே அவங்க ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்றைக்கி இருக்கிற டாப் லெவல்லுன்னு சொல்லி அவங்களா நினச்சிட்டு ஒரு பெண்மணி வாஸ்து நிபுணர், அது இல்லாமல் வாஸ்து நிபுணர் ஆண் வாஸ்து நிபுணர்கள் அப்படின்னு ஒரு அஞ்சு ஆறு பேர்த்து கூப்பிட்டு பார்த்துட்டாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இந்த நூல் தொடர்புடைய தொழில் செய்கிறாங்க. தறி பவர் லூம் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு கடன் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கி தான் அந்த தொழில் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த க தொழிலில் வந்து சர்க்கல்கள் ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்குது. ஒவ்வொரு வருடமும் ஒரு சில சர்க்கல்கள் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு வாஸ்து நிபுணரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்க எல்லாமே போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரணங்களை சொல்கிறாங்க. அவர்களும் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இதை வந்து மாற்றி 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 வீட்டை மாற்றி அமைக்கிறாங்க. அப்போது அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வாஸ்து நிபுணர் போய் என்ன பண்ணுறாரு, உங்களுடைய தலைவாசல் சரியில்லை மாற்றி வைங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு வாஸ்து நிபுணர் என்ன பண்ணுறாருன்னா, கம்பி கட்டுறாரு. சுற்றியில் கம்பி கட்டி அப்புறம் பிரமிடுகள் பதிச்சு இன்னொரு வாஸ்து நிபுணர் அதை பண்ணியிருக்கார். அதுக்கு அடுத்து இன்னொரு வாஸ்து நிபுணர் போகிறாரு. அவர் போய் என்ன பண்ணுறாரு, எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ஜன்னல்கள் திறந்தே இருக்கணும். ஸோ எனக்கு வந்து கிழக்கு பகுதியில் ஒரு ஜன்னல்களும் வடக்கு பகுதியில் ஒரு ஜன்னலும் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்றிருக்காரு. ஆல்ரெடி அதில் இருக்குது, திரும்ப எக்ஸ்ட்ரா பெருசாக கொடுங்க, வெளிச்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ இது மூன்று நபர்கள். அடுத்து நாலாவதாக ஒருத்தர் போகிறார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மனையடி குழிக்கணக்கு பார்க்கக்கூடியவர். அவர் ஒரு கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான். அவர் போய் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மூணு அடிக்கு ஒரு திட்டு போடுறாரு. போட்டு அமைக்கிறாரு. அமைச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வெளியில் உங்களுடைய அளவு தவறாக இருக்குது, ஒரு ரெண்டு அடி செவுரு வச்சு கட்டினா தான் சரியாக இருக்கும், சுற்றியில் ஒரு ரெண்டு அடிக்கு செவுரு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும், ஏன்னா வீட்டோட அளவு வந்து இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை சுற்றி செவுரு வைக்கிறாங்க. செவுரு வந்து ஒரு மூணு அடி உயரத்துக்கு செவுரு வச்சு கட்டுறாங்க. கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறாரு. செலவு பண்ணி செவுரெலாம் வச்சு கட்டி, தளம் அப்படிங்கிறது வந்து தரையை விட ரொம்ப பள்ளமாக இருக்கிற மாதிரி தெரியுது உங்களுக்கு, அது ஆல்ரெடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது, இன்றைக்கி சரியாக இருக்குது, அதனால் இதை கொஞ்சம் மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் தளம்ங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த இடம் வீட்டுக்குள்ளே இருந்த தளம் இல்லை, வெளியில் இருந்த அந்த தளம், அதற்கும் இதற்குமான அவர் பார்த்துட்டு இதை கொஞ்சம் மாற்றி அமைங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதுவும் இவங்க செஞ்சிட்றாங்க. ஐந்தாவதாக ஒரு பெண்மணி ஒருத்தவங்க போய் பார்க்குறாங்க. ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கிட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியில் சாதாரண ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. நீங்கள் தண்ணி தொட்டி அப்படிங்கிற இந்த வீட்டிலேருந்து ஒரு நூறு அடி தள்ளி இருக்குது, அது உயரமாக இருக்குது, அதை இடிச்சிருங்கிறாங்க. அதுவும் இடிச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் கிழக்கு பகுதியில் தரை அப்படிங்கிறது சரிசமமாக இருக்குது, வடகிழக்கு பள்ளமாக இருக்குன்னா ஒரு ஒரு அடி பள்ளம் பண்ணுங்கிறாங்க. அதையும் ஜேசிபி வச்சு பள்ளம் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் இதுதான் ஒவ்வொரு வருடங்களும் இவங்க அப்படியே பண்ணிட்டு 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 இப்போ டோட்டலாக லாஸ் ஆகி அந்த கம்பெனி ஏலத்துக்கு வந்துருச்சு. ஏலத்துக்கு வந்து இப்போ இருக்கிற வேற ஒரு ப்ராப்பர்ட்டி சொத்தை விற்று இப்போ இது கட்டி இப்போ இந்த கம்பெனி அப்படிங்கிறத ரன் பண்ண முடியாத சூழ்நிலை. ஏன்னா இருக்கிற கடனுக்கு சொத்தை விற்று கட்டிட்டாங்க, கேபிட்டல் போட்டு மீண்டும் ரன் பண்ண முடியல. இப்போ ரன் பண்ண முடியாத அந்த கட்டடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வாஸ்து தவறுன்னு அந்த கட்டடத்தை பாதி இடித்து அது அப்படியே பாலடைஞ்ச கட்டம் மாதிரி நிற்கிது. அவ்வளவு ஒரு ஒரு கொடுமையான விஷயம்லாம் ஒரு மனுஷனுக்கு நடக்கவே கூடாது. இப்போ வாஸ்து அப்படின்னாலே ஏதாவது ஒன்று சொல்லி பணம் வாங்கிட்டு போயிடணும். அது நடக்குதா நடக்கலையா, இது வந்து சரி பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது எதையுமே ஆய்வு செய்யறதில்ல. ஒன்று, அந்த இடம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் சரியில்லைன்னு சொல்லலாம். இல்லை சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு விஷயந்தான். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து கதவை மாற்றுங்க, ஜன்னலை மாற்றுங்க, பீரோவுக்கு கலரை மாற்றி அடிங்க, வீட்டுக்கு கலரை மாற்றி அடிங்க, சுற்றிலும் ஒரு திட்டு கட்டுங்க, சுற்றிலும் இருக்கிற மண்ணை எடுங்கன்னு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி குழப்பி கடைசியில் இழப்பில் கொண்டு போய் முடிஞ்சு அவர் நான் போய் பார்க்குறப்ப சொல்கிறாரு, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், நான் இப்போ தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற ஒரு நிலைமைக்கு நான் வந்துட்டேன், அவ்வளோ மன உளைச்சல் இருக்கிறேன். என் நண்பர் சொன்னார், ஒரு மீண்டும் உங்களை ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக கூப்பிட்டேன் சார். எதுனாலும் நீங்கள் இருக்கிறத ஓப்பனாக சொல்லிடுங்க, இனிமேல் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ தான் அந்த வீட்டை ஆய்வு செய்து பார்க்குறப்ப அந்த வீட்டுடைய டோட்டல் கட்டட அமைப்பே தவறு. எல்லாருமே வாஸ்துங்கிறது ஜன்னல்கள், கதவுகள், சரௌண்டிங் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்க்குறாங்க. அப்படி இல்லை. உள்ளே இருக்கிற ஒவ்வொரு அறைக்கான அளவுகளாகட்டும், கிச்சனில் போடக்கூடிய செல்ஃப் அளவாகட்டும், பிரம்மஸ்தானம் ஆகட்டும், அதே போல் உங்களுக்கு பெட்ரூமில் இருக்கக்கூடிய செல்ஃப், அதே மாதிரி லாஃப்ட்டு, இது போல் அமைப்புகளாகட்டும், இது தவறாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்கும். நீங்கள் ஆயிரம் வாஸ்து நிபுணர்களை கூப்பிட்டு மாற்றினாலும் அந்த வீட்டை மாற்றி அமைக்க முடியாது. அப்போது இந்த வீட்டில் என்ன தவறு இருக்குன்னே தெரியாத இன்றைக்கி படித்த பசங்க எல்லாருமே ஜன்னலை வை, அதே மாதிரி வடகிழக்கு திசையில் வந்து காற்றோட்டமாக தலைவாசலை வைங்க, படிக்கட்டை போடுங்க, கிச்சனை வைங்க, பெட்ரூம் வைங்க, இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க ஒழிய வாஸ்துவை வந்து இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போ தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா நூறு சதவீதமான பலன் கிடைக்கும். இதை தான் என்னோடய பதிவில் தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். வாஸ்து அப்படிங்கிறது நூறு சதவீதமான உண்மை. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, பார்க்கவர்களை பொறுத்து தான் பலன் எடுக்க முடியும். எல்லா வாஸ்து நிபுணர்களும் நீங்கள் நம்பி கூப்பிட்டு செய்கிறவங்க எல்லாத்துக்குமே நூறு சதவீதம் பலன் சொல்ல தெரியுமா, எடுக்க தெரியுமா அப்படின்னா எனக்கு அது தெரியாது. அது உங்களுடைய எப்படி சொல்கிறது, நான் எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் உங்களுடைய கர்மாவை பொறுத்து அப்படி தான் நான் சொல்ல முடியும். இப்போது இதுதான் வாஸ்து நிபுணர்களை தேர்ந்தெடுக்கும்போது கவனமாக தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். இப்போது எல்லாருமே நம்ம இது சொல்கிறப்ப ஒரு சிலருக்கு வருத்தமாக கூட இருக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் வாஸ்து படிக்க படித்த பசங்களும் சரி, ஒரு வாரம் வாஸ்து படித்தவங்களும் சரி, இதே ஒரு வருடம் படித்தவங்களும் சரி, எனக்கு வாஸ்து தெரியும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. வாஸ்து அப்படி இல்லை. வாஸ்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மனித உடம்புன்னு சொல்கிறோம். மனித உடம்புல கை, கால், தலை, கண், மூக்கு மட்டும் இருந்தால் கிடையாது, உள்ளே அவ்வளோ பார்ட்ஸ் இருக்குது. அதே போல் தான் வீட்டில் இந்த ஜன்னல்கள், கதவுகள், படிக்கட்டுகள், இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றாக ஆராய்ந்து அதன்படி வாஸ்து படி சொல்லும் பொழுதோ இல்லாதபடி வாஸ்துப்படி மாற்றி அமைக்கும் பொழுதோ நூறு சதவீதமான பலன் கிடைக்கும். இதைத்தான் நான் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறேன். அதனால தான் நான் ஆணித்தரமாக வாஸ்துல நூறு சதவீதம் பலன் எடுக்க முடியும், நீங்கள் வாஸ்துப்படி மாற்றினீங்கன்னா பத்து நாள்லேருந்து ஒரு மாதத்தில் மாற்றங்கள் தெரியும் அப்படிங்கிறத அதனால தான் நான் தொடர்ந்து என்னால் சொல்ல முடியுது. பொதுவான வாஸ்து நிபுணராக நானும் இருந்தேன் அப்படின்னா பத்து நாளில் மாற்றம் கிடைக்கும், முப்பது நாளில் மாற்றம் கிடைக்கும்னு என்னால் சொல்ல முடியாது. ஸோ எனக்கு இதில் ஆணித்தரமான நம்பிக்கை இருக்குது. இதில் அவ்வளோ விஷயங்களை நாங்கள் ஆராய்ஞ்சிருக்கிறோம். நாங்கள் சொல்கிற விஷயங்கள் நூறு சதவீதம் நடக்குமா அப்படின்னா நடக்கும். வாஸ்துப்படி நீங்கள் மாற்ற முடிஞ்சிச்சுன்னா மாற்ற முடியும், இதை மாற்றி அமையுமா. முடியலன்னா முடியாதுன்னு சொல்லிடுவோம். சும்மா வந்து மக்களை ஏமாத்துறதோ பணத்துக்காக போயிட்டோம் அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற வேலை தேவை கிடையாது. ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. அது வாஸ்து நிபுணருடைய வேலை இல்லை. வாஸ்து நிபுணர்னு ஒருத்தர் போனார்னா தீர்வு கொடுக்கணும், அதுதான் வாஸ்து நிபுணரோட வேலையாக இருக்கணும். ஸோ அதனால் மக்களாகிய நீங்கள் தான் வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத கவனமாக பார்த்து தேர்ந்தெடுங்க. தவறான நபர்களை தேர்ந்தெடுக்கும்போது அவர்கள் தவறான வாஸ்து முறைப்படி ஏதாவது ஒன்று மாற்றிட்டாங்கன்னா மிகப்பெரிய உயிரிழப்புகளையும் பாதிப்புகளையும் விபத்துக்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் கவனமாக இருந்துக்குங்க.
நிச்சயமா சார். இப்ப ஏலத்திற்கு வரக்கூடிய இடங்களை வாங்கலாமா சார்?
தாராளமாக வாங்கலாம். ஏலத்திற்கு வரக்கூடிய இடங்கள் அப்படின்னா ஒரு கட்டடங்கள் தவறாக கட்டப்படும் பொழுது தான் கடனால் மூழ்கிறதும் பேங்க்கில் ஏலத்துக்கு வர்றதுக்கு காரணம் அதுதான். அப்போது இந்த தவறை சரி செய்து கொடுக்கறதுக்கு தான் அந்த வாஸ்து நிபுணர். அந்த வாஸ்து நிபுணரே ஏலத்துக்கு வராத கட்டடத்தையெல்லாம் எடுக்காதீங்க, ஏலத்துக்கு வர்ற கட்டடத்தை எடுத்தீங்கன்னா நீங்கள் பாதிக்கப்பட்டுருவீங்க அப்படிம்பாங்க. அப்போ அவர் வாஸ்து நிபுணரே அல்ல, அவர் வாஸ்து தெரியல அவருக்கு. ஏன்னா தவறான கட்டடங்களை மாற்றி அமைக்கிறது தானே ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்றோம்.
ஆமா சார்.
தவறாக இருக்கிறனால அது ஏலத்துக்கு வருது. அப்போ அதுவே தெரியல, அடிப்படையே தெரியலன்னா அவர்களெல்லாம் நம்பி வாஸ்து பார்க்க மக்கள் கூப்பிட்டு மக்களுடைய நிலைமையை நினைக்கிறப்ப தான் பரிதாபமாக இருக்குது. பணங்காசு எப்போ வேணாலும் சம்பாரிச்சிடலாம். ஆனால் உடல் ஆரோக்கியமோ மன நிம்மதி இழந்துட்டோம்னா நம்ம என்ன பண்ணாலும் மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால வாஸ்து நிபுணரெல்லாம் கொஞ்சம் தேர்ந்தெடுக்கும் போது அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நல்ல நிபுணராக தேர்ந்தெடுங்க. அப்போது எந்த கட்டடங்களானாலும் சரி, நீங்கள் மிகப்பெரிய மில் தொழிற்சாலைகளானாலும் சரி, இல்லை வீடுகளானாலும் சரி, ஏலத்தில் வருதுன்னா தாராளமாக எடுங்க. அந்த மாதிரி எடுத்த என் நண்பர்களாக நிறையா இருக்கிறாங்க. அவங்க பிஸ்னஸே அதுதான். எந்த பேங்க்கில் ஏலத்துக்கு வருதோ அந்த சொத்தை எடுப்பாங்க, அதை வாஸ்துப்படி மாற்றி அமைப்போம். இவங்க எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்டு தான் ரேட்டுக்கு எடுப்பாங்க. அப்படியே இரண்டு மூன்று மடங்கு லாபத்துக்கு விற்கிறாங்க, விற்றுக்கிட்டு இருக்காங்க இன்றைக்கி. அது அவருடைய தொழில். அதில் அதை வாங்குறவங்களும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபுட் இண்டஸ்ட்ரீஸில் மிகப்பெரிய நிறுவனம், அவங்க ஏற்றுமதி துறையில் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டு லோக்கல் சேல்ஸில் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்ஸ்டைல் மில் இருந்துச்சு. அவங்க லாஸ் ஆயிடுறாங்க. பட் அந்த மில் எடுத்து சரி பண்ணி இன்றைக்கி அதில் தான் ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்தாங்க. மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி பிஸ்னஸ் போயிட்டுருக்குது. கோடிகளில் புரளக்கூடிய கம்பெனியாக அந்த கம்பெனி இன்றைக்கி லீடிங்கில் இருக்காங்க. அப்போது அந்த மாதிரி சரியில்லாத கம்பெனியெல்லாம் எடுத்தால் லாஸ் ஆயிரும்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அவருக்கு வாஸ்து பற்றிய புரிதலும் இல்லை, வாஸ்து தெரியவில்லை என்பதுதான் அர்த்தம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.